ஆண்டு கொண்டிருக்கிறது அவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் அவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் சத்திய வேதம் சொல்லுகிறது சத்திய வேதம் சொல்லுகிறது பாவம் செய்கிற எவனும் பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான் எல்லா மனிதனும் பாவம் செய்து எல்லா மனிதனும் பாவம் செய்து வேகமாய் கெட்டு போனார்கள் ஏகமாய் கெட்டு போனார்கள் நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது அன்பானவர்களே மனுஷனுடைய பாவத்துக்காக மனுஷனுடைய பாவத்துக்காக ஒரு பரிசுத்தமான ரத்தம் ஒரு

மான இயேசு கிறிஸ்து நாம் தானதர்மம் செய்வதினாலோ நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட முடியாது நாம் செய்கிற பாவங்கள் நாம் பாவம் செய்கிறவன் தண்டனை பெற்றுக்கொள்ள வேண்டும் பாவம் செய்கிறவன் தண்டனை பெற்றுக்கொள்ள வேண்டும் தண்ணீர் குடிக்க வேண்டும் உப்பு தின்கிறவன் தண்ணீர் குடிக்க வேண்டும் அன்பானவர்களே எனக்கு அன்பானவர்களே பாவம் செய்கிற மனிதனை பாவம் செய்கிற மனிதனை சட்டங்கள் மாற்ற முடியாது சட்டங்கள் மாற்ற முடியாது சமுதாயம் மாற்ற முடியாது சமுதாயம் மாற்ற முடியாது போலீஸ் ஸ்டேஷன் மாற்ற முடியாது போலீஸ் ஸ்டேஷன் மாற்ற முடியாது மாற்ற முடியாது ஓட்டவனை மாற்ற முடியாது அன்பானவர்களே அன்பானவர்களே பாவியான மனிதனை பாவியான மனிதனை துன்மார்க்கமான மனிதனை துன்மார்க்கமான மனிதனை விடுவிக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் விடுவிக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் ஆண்டோரும் லட்சியருமான இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ரட்சகருமான ஏசு கிறிஸ்து என கண்பானவர்களே என கண்பானவர்களே ஆண்டவர்

இருக்கிற அடுத்தப்பட்டம்மற்றவர்களே மறுத்தப்பட்ட

கெண்டா பிடிக்கிற பழக்கத்தில் எனக்கு விடுதலை இல்லை தேசியத்தன விபச்சாரத்தில் விடுதலை இல்லை தேசியத்தன விபச்சாரத்தில் எனக்கு விடுதலை இல்லை வாழ்க்கையில நிம்மதி இல்லை வாழ்க்கையில நிம்மதி இல்லை

கதவை திறந்து கொடுக்கிறானோ அவன் வந்து அவன் உள்ளத்திலே வந்து நான் வாசம் பண்ணுவேன் நான் வாசம் பண்ணுவேன் அவனை நான் ஆசீர்வதிப்பேன் அவனை நான் ஆசீர்வதிப்பேன் இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷம் இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷம் இயேசு வந்த வீட்டிலே சமாதானம் இயேசு வந்த வீட்டிலே சமாதானம் இயேசு வந்த வீட்டிலே நிம்மதி இயேசு வந்த வீட்டிலே நிம்மதி இயேசு வந்த வீட்டிலே பாவம் இல்லை இயேசு வந்த வீட்டிலே பாவம் இல்லை இயேசு வீட்டிலே சாபம் இல்லை இயேசு வந்த வீட்டிலே சாபம் இல்லை எனக்கு அன்பானவர்களே எனக்கு அன்பானவர்களே வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டுமா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேண்டுமா வாழ்க்கையில ஒரு திருப்பம் வேண்டுமா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பம் வேண்டுமா ஆண்டவர் ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார் அருகாமையிலே வாருங்கள் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்